ஓம் சாந்தி. பாபாவின் நினைவோடு 2/5/2025 முரளியின் சாரத்தை பார்க்கலாம். பாபா முதல் கேள்வி என்ன கேட்குறாங்கன்னா, எந்த குழந்தைங்கள் பாபாவை நினைவு செய்கிறதுல கவனக்குறைவாக இருக்கிறாங்களோ அவர்களின் வாயிலிருந்து எந்த ஒரு வார்த்தை வெளிவரும்னு கேட்குறாங்க பாபா. பதில் அவங்க சொல்கிறாங்களாம், நான் சிவபாபாவின் குழந்தையாக தான் இருக்கிறேன், நினைவில் தான் இருக்கிறேன். ஆனால் பாபா சொல்கிறாரு, அதெல்லாம் பொய், கவனக்குறைவு, இதிலோ புருஷார்த்தம் செய்யணும். அதிகாலை எழுந்து தன்னை ஆத்மானு உணர்ந்து அமரணும், ஆன்மீக உரையாடல் செய்யணும். ஆத்மா தான் உரையாடுகிறது. இப்போது நீங்கள் ஆத்ம அபிமானியாக ஆகிறீங்க. ஆத்ம அபிமானி குழந்தைங்க தான் நினைவினுடைய சார்ட் வைப்பாங்க. வெறுமனே ஞானத்தை மட்டும் வாய்மொழியாக சொல்லி கொண்டிருக்க மாட்டாங்கன்னு பாபா சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின், இதுதான் முயற்சி என பாபா கூறியிருக்கிறது என்ன? பாபா சொல்கிறாங்க, நாம் ஆத்மா மிகச்சிறிய புள்ளி வடிவம். நான் தான் இந்த சரீரத்தின் மூலம் நடிப்பின் பாகத்தில் நடிக்கிறேன். இந்த ஆத்மாவின் ஞானம் யாருக்குமே கிடையாது. இதை பாபா தான் புரிய வைக்கிறாரு. தன்னை ஆத்மான்னு உணருங்க. நான் சிறிய ஆத்மா, ஆத்மாதான் முழு பாகத்தையும் சரீரத்தின் மூலம் நடிக்குது. எனவே தேக அபிமானம் நீங்கிடணும். இதுதான் முயற்சிங்கிறாங்க பாபா. நாம் ஆத்மா இந்த நாடகம் முழுவதின் நடிகர்கள். உயர்ந்தவரிலும் உயர்ந்த நடிகர் பரமபிதா பரமாத்மா. புத்தியில் இது இருக்குது. அவரும் இவ்வளவு சிறிய புள்ளியாக இருக்கிறாரு. அவருடைய மகிமை எவ்வளோ பெரியது. ஞானத்தின் கடலாக சுகத்தின் கடலாக இருக்கிறாரு. ஆனால் சிறிய புள்ளியாக இருக்கிறாரு. நம் ஆத்மாவும் சிறிய புள்ளி. ஆத்மாவை திவ்ய திருஷ்டியினால் அன்றி பார்க்க இயலாதுன்னு பாபா ஆத்மா முயற்சி தான் முயற்சியாக இருக்குதுன்னு சொல்லி பாபா சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின், எது உள்ளுக்குள் மனப்பாடம் ஆகி கொண்டே இருக்கணும்னு பாபா கேட்குறாங்க. அதுக்கான பதில், தனிமையில் அமர்ந்து தனக்குத்தானே இது போல உரையாடல் செய்யணும். நான் ஆத்மா, பாபா சொல்வதை கேட்டுக்கொண்டிருக்கிறேன். தாரணை ஆத்மாவாகிய எனக்குள் ஆகுது. ஆத்மாவாகிய எனக்குள் தான் பாட்டு அடங்கியிருக்குது. நான் ஆத்மா அவிநாசி. இது உள்ளுக்குள்ள மனப்பாடம் ஆகி கொண்டே இருக்கணும்னு பாபா சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின், தேக அபிமானி குழந்தைகளை பற்றி பாபா கூறியிருக்கிறது என்ன? பாபா சொல்கிறாங்க, தேக அபிமானி குழந்தைங்களுக்கு ஆத்மா பற்றிய ஞானம் கூட இல்லை. எவ்வளோ பெரிய பெரிய புத்தகங்கள் தங்களிடம் வைத்து கொண்டிருக்கிறாங்க. அகங்காரம் எவ்வளோ இருக்குது. இதுவே தமோ பிரதான உலகமாக இருக்குது. உயர்ந்தவரிலும் உயர்ந்த ஆத்மாவோ யாருமே கிடையாது. நீங்கள் இதை தெரிஞ்சிருக்கிறீங்க. நாம் இப்போது தமோ பிரதானத்திலிருந்து சதோ பிரதானம் ஆவதற்கான புருஷார்த்தம் செய்யணும்னு இந்த விஷயத்தில் உள்ளுக்குள்ளே சிந்தித்து கொண்டே இருக்கணும்னு பாபா சொல்லியிருக்கிறாங்க.
நெக்ஸ்ட்டு, சார்ட் சரியான முறையில் எழுதாத குழந்தைகளை பற்றி பாபா கூறியிருக்கிறது என்ன? பாபாவிடம் அதிகாலையில் எப்படி எப்படி உரையாடல் செய்யணும்னு பாபா கேட்குறாங்க. அதுக்கான பதில்கள், நாள் முழுவதும் தேக அபிமானத்தில் இருக்கிறாங்க, இல்லைன்னா பாபாவுக்கு சார்ட் அனுப்பணும். நான் இன்ன நேரம் எழுந்திருக்கிறேன், இவ்வளவு நேரம் நினைவு செய்கிறேன், ஆனால் எந்த ஒரு செய்தியும் தருவதில்லைங்கிறாங்க பாபா. ஞானத்தில் பொய் புரட்டு சரடு அதிகம் விடுறாங்கங்கிறாங்க பாபா. யோகமே இல்லை. மிக பெரியவர்களுக்கெல்லாம் ஞானம் சொல்கிறாங்க என்ற போதிலும் யோகத்தில் பக்குவம் இல்லாமல் இருக்கிறாங்க அப்படிங்கிறாங்க பாபா. அதிகாலை எழுந்து பாபாவை நினைவு செய்யணும். தாங்கள் எவ்வளவு மிக மிக அன்பானவராக இருக்கிறீங்க. எப்படி இந்த வியக்கத்தக்க டிராமா உருவாக்கப்பட்டிருக்குது. யாருமே இந்த ரகசியத்தை அறிந்திருக்கவே இல்லை. ஆத்மாவையும் தெரியாது, பரமாத்மாவையும் தெரியாது. இந்த சமய மனிதர்கள் மிருகங்களை விடவும் மோசமாக இருக்கிறாங்க. நாமும் அது போல தான் இருந்தோம். மாயாவின் ராஜ்யத்தில் எவ்வளோ மோசமான நிலையாக ஆகிட்டது அப்படின்னு இந்த மாதிரியெல்லாம் பாபா கிட்ட அதிகாலையில் உரையாடல் பண்ணணும்னு பாபா சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின், சதோ பிரதானம் ஆகி கொண்டிருக்கும் குழந்தைங்க எப்படியெல்லாம் நடந்து கொள்ளுவாங்கன்னு பாபா கேட்குறாங்க. அதுக்கான பதில், அநேகருக்கு யோகம் முற்றிலுமே இல்லை. தேக அபிமானத்தின் காரணத்தினால பிறகு தவறுகளும் அதிகம் நடைபெறுது. முக்கியமான விஷயமே ஆத்மாபிமானியாக ஆகணும். நாம் சதோ பிரதானம் ஆகணும் என்ற அக்கறை இருக்கணும். எந்த குழந்தைங்களுக்கு சதோ பிரதானம் ஆக வேண்டும் என்ற ஈடுபாடு உள்ளதோ அவர்களின் வாயிலிருந்து ஒரு பொழுதும் கடுஞ்சொல்லாம் வெளிப்படாதுங்கிறாங்க பாபா. ஏனென்றால் ஏதேனும் தவறு நடந்ததுன்னா உடனே பாபாவுக்கு தெரியப்படுத்துவாங்க. பாபா, நான் இந்த தவறு செய்துவிட்டேன், மன்னிங்க, மறைக்க மாட்டாங்க அப்படிங்கிறாங்க பாபா. மறைக்கிறதுனால இது இன்னும் கூட விருத்தி அடைஞ்சிடும். பாபாவுடன் செய்தியை கொடுத்து கொண்டே இருங்க. பாபா பதில் எழுதி விடுவார். உங்களது யோகம் சரியாக இல்லை, பாவனமாக வேண்டியது தான் முக்கியமான விஷயம்னு பாபா சொல்கிறாங்க. அதனால் சதோ பிரதானமாகி கொண்டிருக்கும் குழந்தைங்க எல்லாமே அவங்களுடைய முயற்சி சதோ பிரதானமாக இருக்கும்னு சொல்லி பாபா புரிய வைக்கிறாங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின், மனிதர்கள் எவ்வாறு பொய்யில் சிக்கி கொண்டு இருக்கிறாங்க அப்படின்னு பாபா கேட்குறாங்க. அதுக்கான பதில், தற்சமயத்திலோ ரித்தி சித்தி, அதாவது செப்படி வித்தைகள் கூட அதிகம் வெளிவந்திருக்குங்கிறாங்க பாபா. இதனுடன் ஞானத்தின் தொடர்பு எதுவும் கிடையாதுங்கிறாங்க. மனிதர்கள் எவ்வளவு பொய்யிலேயே சிக்கி கொண்டிருக்கிறாங்க, பதீத்தாக இருக்கிறாங்க. பாபா தாமே சொல்கிறாரு, நான் பதீத் உலகில் பதீத் சரீரத்தில் வருகிறேன், பாவனமானவர்களோ இங்கே யாருமே கிடையாது அப்படின்னு பாபா மனிதர்கள் எந்த மாதிரி பொய்யில சிக்கிட்டு இருக்காங்கன்னு சொல்லி புரிய வைக்கிறாங்க.
நெக்ஸ்ட்டு, யார் மோட்சம் தருவதில்லை, வேறு யாருக்கும் மகிமை கிடையாது அப்படின்னு பாபா கேட்குறாங்க. அதுக்கான பதில் பாபா சொல்கிறாங்க, பாபா அனைத்து தர்மங்களின் விஷயத்தையும் புரிய வைக்கிறேன், வேறு யாரும் புரிந்து கொள்ள முடியாதுங்கிறாங்க பாபா. மற்றபடி அந்த தர்மஸ்தாபகர்கள் என்ன செய்கிறாங்க, அவர்களின் பின்னாலோ மற்றவர்களும் கீழே இறங்கி வர வேண்டிதான் இருக்குது. மற்றபடி அவங்க மோட்சம் எதுவும் தருவதில்லை. பாபா தான் கடைசியில் வந்து அனைவரையும் பவித்திரமாக்கி வீட்டுக்கு திரும்பவும் அழைச்சிட்டு போகிறாரு. அதனால் அந்த ஒருவரை தவிர வேறு யாருக்கும் மகிமை கிடையாது. பிரம்மாவுக்கோ அல்லது உங்களுக்கோ எந்த ஒரு மகிமையும் கிடையாது. பாபா வந்திருக்கவில்லை என்றால் நீங்களும் என்ன செய்திருப்பீங்க அப்படின்னு பாபா சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின், எதனால் வெற்றி எதனால் தோல்வின்னு பாபா கேட்குறாங்க. அதுக்கான பதில், இப்போது உங்களுக்கு ஒவ்வொரு விஷயத்தின் புரிதலும் கிடைக்குதுங்கிறாங்க பாபா. பல வருடங்களாக கேட்டே வந்திருக்கிறீங்க. எந்த ஒரு புத்தகம் முதலிய எதையும் அவர் எடுத்துக்கொள்றதில்லை. புரிய வைப்பதற்காக மட்டுமே மேற்கோள் காட்டுறாரு. பாபா உண்மையானவர் என்பதால் உண்மையான படைப்பினை படைக்கிறாரு. உண்மையை சொல்றாரு. உண்மையினால வெற்றி, பொய்யினால தோல்வி. உண்மையான தந்தை உண்மையான கண்டத்தை ஸ்தாபனை செய்கிறாரு. ராவணனிடம் நீங்கள் அதிகமாக தோல்விகளை அடைஞ்சிருக்கிறீங்க. இந்த விளையாட்டுகள் அனைத்தும் உருவாக்கப்பட்டது அப்படின்னு பாபா உண்மையினால வெற்றியும் பொய்யினால தோல்வியும் கிடைக்குதுன்னு பாபா சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின், புருஷார்த்தி குழந்தைகள் எதில் குஷியடைந்து விட மாட்டாங்க அப்படின்னு பாபா கேட்குறாங்க. அதுக்கான பதில், நாம் ஞானமும் மிக நன்றாக சொல்கிறோம்னு புருஷார்த்தி குழந்தைங்க இதில் மட்டுமே குஷியடைந்து விட மாட்டாங்க. அதோடு கூடவே யோகம் மற்றும் நன்னடத்தைகளை கூட தாரணை செய்வாங்க. நாங்கள் மிக மிக இனிமையானவர்களாக ஆகணுங்கிற முயற்சியும் செய்வாங்க. யாருக்கும் துக்கம் கொடுக்கக்கூடாது, அன்போடு புரிய வைக்கணும்னு பாபா சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின், உருவாக்கப்பட்ட டிராமா என்று இல்லாமல் நாம் எப்படி முயற்சி செய்யணும்னு பாபா கேட்குறாங்க. அதுக்கான பதில், பவித்திரமாகிறதுல எவ்வளோ தொந்தரவுகள் தரப்படுது, அதுவும் டிராமா அனுச்சாரம் நடைபெறுதுங்கிறாங்க பாபா. இது உருவாக்கப்பட்ட டிராமா இல்லையான்னு கேட்குறாங்க. டிராமாவில் இருந்தால் கிடைக்கும் என்பதல்ல, முயற்சி செய்யணுங்கிறாங்க பாபா. தேவதைகளை போன்ற தெய்வீக குணங்களை தாரணை செய்யணும். உப்பு நீராக இருக்கக்கூடாது. தன்னை பார்க்கணும். நாம் தலைகீழான நடத்தை மூலம் பாபாவின் கௌரவத்தை கெடுக்காமல் இருக்கிறோமா என்று. சத்குருவுக்கு நிந்தனை செய்பவர்கள் நல்ல பதவி பெற முடியாதுன்னு பாபா சொல்கிறாங்க.
நெக்ஸ்ட் கொஸ்டின், கலப்படமற்ற பூஜை, கலப்படமற்ற ஞானம் அப்படின்னு பாபா கேட்குறது என்ன? பாபா சொல்கிறாங்க, மனிதர்கள் ஆத்மாக்களுக்கு பூஜை செய்கிறாங்க, அதனுடைய பூஜை நல்லதா அல்லது தெய்வீக சரீரங்களின் பூஜை நல்லதான்னு பாபா கேட்குறாங்க. இந்த சரீரமோ 5 தத்துவங்களால் ஆனது. ஆகவே ஒரு சிவபாபாவின் பூஜை தான் கலப்படமற்ற பூஜையாக இருக்குது. இப்போது அந்த ஒருவர் சொல்வதை தான் கேட்கணும். அதனால தான் சொல்லப்படுது, தீயதை கேட்காதீங்க, தீயதை பார்க்காதீங்கன்னு. நிந்தனையின் எந்த ஒரு விஷயத்தையும் கேட்காதீங்கன்னு பாபா சொல்கிறாங்க. நான் சொல்லுவதை மட்டுமே கேளுங்கங்கிறாங்க. இதுதான் கலப்படமற்ற ஞானமாக இருக்குதுன்னு பாபா சொல்லியிருக்கிறாங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின், தேக அபிமானம் விட்டு போவதன் அடையாளம் என்னன்னு பாபா கேட்குறாங்க. அதுக்கான பதில், தேக அபிமானம் விட்டு போகிறதோ அப்போது தான் நீங்கள் குளிர்ச்சி அடைவீங்க அப்படிங்கிறாங்க பாபா. பாபாவின் நினைவில் இருப்போம்னா வாயால் கூட தலைகீழான வார்த்தைகள்லாம் பேச மாட்டீங்க அப்படிங்கிறாங்க. தீய திருஷ்டி இருக்காது, பார்த்தாலும் பார்க்காதவராங்க இருப்பீங்க. நமது ஞானத்தின் மூன்றாவது கண் திறந்து கொண்டு விட்டதுன்னு புரியுங்கிறாங்க பாபா. பாபா திரிநேத்ரி திரிகாலதரிசி ஆக்கியிருக்கிறாரு. இப்போது உங்களுக்கு 3 காலங்களின் 3 உலகங்களின் ஞானம் இருக்குதுன்னு சொல்லி பாபா எப்போது தேக அபிமானம் விட்டு போகுதோ அப்போதுதான் குளிர்ச்சி அடைவாங்கன்னு சொல்லி புரிய வைக்கிறாங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின், எதன் மூலமாக விநாச காலத்தின் கடைசி நேர கட்டளையை கேட்ச் செய்யக்கூடியவராக ஆக முடியும்னு பாபா கேட்குறாங்க. அதுக்கான பதில், விநாச கால கடைசி நேரத்தின் கட்டளையை அறிந்து கொள்வதற்கு சப்தத்திற்கு அப்பாற்பட்ட புத்தி தேவையாக இருக்குங்கிறாங்க பாபா. உலகத்தில் அதாவது விஞ்ஞானிகள் வயர்லெஸ் கருவியின் மூலம் ஒரு இடத்திலிருந்து வேறு இடத்திற்கு சப்தம் சென்றடையுதுங்கிறாங்க. இங்கு சப்தத்திற்கு அப்பாற்பட்ட நிலை தான் வயர்லெஸ்ஸாக இருக்குதுங்கிறாங்க பாபா. இந்த வயர்லெஸ் மூலமாக உங்களுக்கு இந்த பாதுகாப்பான இடத்திற்கு செல்லுங்க அப்படிங்கிற சப்தம் வரும். யார் பாபாவின் நினைவில் இருக்கிறார்களோ, சப்தத்திற்கு அப்பாற்பட்ட நிலையில் இருக்கிறார்களோ, அசரீரி ஆவதற்கு பயிற்சி செய்கிறாங்களோ, விநாச காலத்தில் அவங்களுக்கு விநாசமாக இருக்காது. ஆனால் தங்கள் விருப்பப்படி சரீரத்தை விடுவாங்க அப்படின்னு பாபா சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின், எதை ஒதுக்கி வைப்பது சோம்பேறித்தனமாக இருக்குதுன்னு பாபா கேட்குறாங்க. அதுக்கான பதில், யோகத்தை அதாவது பாபா நினைவை ஒதுக்கி வைத்துவிட்டு காரியங்கள் செய்வது என்பது சோம்பேறித்தனமானதுன்னு பாபா சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின், சம்பூர்ண நிலையை அடைவதற்கு எந்த பாடத்தில் உறுதியாக இருக்கணும்னு பாபா கேட்குறாங்க. அதுக்கான பதில், தூய்மையின் ஆளுமை என்பது ஒருவர் நினைவில் இருப்பது.
ஒரு பாபாவை தவிர வேறு யாரும் இல்லை என்ற நிலையில் இருப்பதுங்கிறாங்க பாபா. இந்த பிராமண வாழ்க்கையில் சம்பூர்ண நிலையை அடைவதற்கு இந்த ஏக்விரதா, அதாவது ஒருவர் நினைவு என்ற பாடத்தில் உறுதியாக இருக்கணும். உள்ளுணர்வில் சுபபாவனை, சுப விருப்பம், பார்வையின் மூலம் ஒவ்வொருவரையும் ஆத்மீக ரூபத்தில், அதாவது பரிஸ்தா ரூபத்தில் பார்க்கணும். கர்மங்களின் மூலம் ஒவ்வொரு ஆத்மாவிற்கும் சுகத்தினை தரவும் மேலும் சுகத்தினை எடுக்கவும் வேண்டும். யாராவது உங்களுக்கு துக்கம் கொடுத்தாலும் நிந்தனை செய்தாலும் அவமரியாதை செய்தாலும் நீங்கள் சீதலா தேவி சீதலா தேவனாக ஆகணும்னு சொல்லி பாபா சொல்கிறாங்க. அச்சா, ஓம் சாந்தி.